My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது நாவில் சுவை. இந்த நாவில் சுவை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? அது எல்லாருக்குமே தெரியுங்க, இனிப்பு புளிப்பு எல்லாமே நாக்கில் தான் தெரியுது, இது இந்த இந்த டேஸ்ட்டு வரும் அப்படின்னா நீங்கள் படிச்சிருப்பீங்க, இல்லை நீங்கள் உங்களுடைய சுவையை எல்லாத்தையும் சொல்லுவீங்க. ஆனால் நான் அதை பற்றி இங்கே நான் இப்போ சொல்ல வரல. இந்த நாவில் சுவை அப்படின்போது மாற்றங்கள்னு ஒன்று வரும். இந்த மாற்றங்கள்னு வரும்போது ஏன் மாறுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க திடீர்னு மாற்றம் வரும், எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் அப்படின்னாக்க, ஒரு சில சமயங்களில் ஒரு சில வயது பொறுத்தவரையிலும் மாறும். அது மாறும்போது திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது ஒரே உப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பக்கத்தில் இருக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, இதை போய் உப்புன்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே திடீர்னு பார்த்தா நம்முடைய வாயில் ஒரே இனிப்பாக தெரியும். மற்றவங்கன்னா சர்க்கரையில் காப்பியில் சர்க்கரையே இல்லை, நீ என்னடானா இனிக்குதுன்னு சொல்கிறியே அப்படின்னு கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நம்ம பைத்தியக்காரனா இல்லை அவங்க பைத்தியக்காரங்களா அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் நம்ம மனசில் ஏற்படும். ஏன் அப்படின்னா இது வந்து அவங்க சொல்லும்போது நமக்கு கோபம் கூட வரும் ஒரு நேரத்தில். ஏன்னா இந்த இவ்வளோ உப்பை கொல்லி கொட்டிடுறாங்க, உப்பே இல்லையா அப்படின்னு தோணும். ஏன்னா நம்முடைய உடம்புல ரத்தத்தில் உப்புடைய அளவு வெளியேற்றப்படாமல் இருந்துவிட்டால், இல்லை சர்க்கரையுடைய வெளியேற்றப்படாமல் இருந்துவிட்டால் இது மாதிரி சுவைகளை நம்முடைய நாக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போ அதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நம்முடைய கிட்னி இதெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்குது. கிட்னி அதிகமாக சரியாக வேலை செய்யலைன்னால் அல்லது கிட்னி தாண்டி இது செய்யறதை தாண்டி அது இருந்ததுனாலும் அது பயன்படுத்தப்படாமல் போயிடும். அதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதை சுத்தப்படுத்தணும்னா வெளியில் குளிக்கிறதால மட்டும் தண்ணியை சுத்தப்படுத்தும், மற்றதான் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லை. தண்ணியை எக்ஸ்ட்ரா ஒரு லிட்டர் இல்லை 2 லிட்டர் தண்ணியை எக்ஸ்ட்ரா குடிங்க. குடிக்கும்போது அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடியதை அந்த உப்புக்களையோ அல்லது சர்க்கரையோ அதை கிளியர் பண்ணி நார்மலாக ஆக்கும். அப்படி ஒரு குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியும் அது ஒர்க் பண்ணவில்லை, அப்பயும் அதே ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதுக்கப்புறமா நீங்கள் போய் டாக்டர்கிட்ட பாருங்கள். தயவு செஞ்சு எடுத்த உடனே நீங்கள் போய் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உப்பு இருக்குது, சர்க்கரை இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களை ஒரு வியாதிக்காரனாகவே மாற்றிடுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்திருந்து ஏதோ ஒரு நாள் உப்பு ஏறும், கரெக்டாக ஒரு நாள் சர்க்கரையும் ஏறும். அது சரியாக ஜெரிக்காததால் ஒரு உண்டான ப்ராப்ளம்ஸ் அது. அதனால் நம்ம உடம்புல திடீர்னு கசப்பும் ஏற்படும். அதாவது நம்ம உடம்புல ஜுரம் அது மாதிரி வரும்போது கசக்கும். அப்போது நம்முடைய வயிறு சரியில்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு வேளை சாப்பிட்றத நிறுத்தலாம், அல்லது அதை ஜெரிக்கிறதுக்கு உண்டான உணவுகளை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். எல்லாத்துக்குமே காரணம் தண்ணியும் உணவும் அதுக்கேற்ற மருந்துகளும் தான். அதை தவிர இங்கே தேவையில்லாமல் அதுக்கு மீறினால்தான் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்கள், என்ன காரணத்தால் அது கிட்னி ப்ராப்ளமாக ரத்தத்தில் அதிகமாக ஏறுறதால அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு, கிட்னி ப்ராப்ளம்னா ஒன்று அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதட்டம் உப்பை கூடுமான வரலாம் கம்மி பண்ணி சாப்பிடுங்க. சர்க்கரையும் கூடுமான வரலாம் கம்மி பண்ணி, ஸ்வீட்ஸு பண்ணும்போது சர்க்கரை மட்டும் இல்லை, நீங்கள் சாப்பிடக்கூடிய கரும்பு சாறு உள்பட எல்லாமே ஸ்வீட்ஸ் தான். இனிப்பு அப்படின்னும்போது இதில் தான் வருது அதில் தான் வருதுன்னு சும்மா வாதம் புரளி விட்டுட்ருக்காங்க. எல்லாத்துலேயுமே இனிப்புன்றது நீங்கள் சாப்பிடக்கூடிய அரிசியில் கூட இனிப்பு இருக்குது. அதையும் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? இப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் உங்கள் உடம்பு எப்பயுமே சுகவாசியாக வாழ்ந்துட்டுருக்கலாம். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல், டாக்டர், மெடிசன்ஸ் இதோடு உங்கள் வாழ்க்கை கண்டினியூ ஆகும். எது உங்கள் விருப்பமோ அதை நீங்கள் செய்யுங்க. Thank you my dears. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் மட்டுமே. Thank you.